தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்துல அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை. எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினானா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை.
சில நாட்களுக்கு முன்பு நிகிதாவுடன் அண்ணாமலை என்ற ஒரு ஹேஷ்டேக் ஒரு தலைப்பு போட்டு ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டு அதில் வந்து நிகிதாவுடன் அண்ணாமலை இருக்கும் புகைப்படம், நிகிதா பிஜேபி சேர்ந்தவர் என்றெல்லாம் உருட்டி மிரட்டி கொண்டிருந்த seepu senthil என்கிற அண்டா செந்தில், அண்டா செந்திலை தான் இப்போ போட்டு வறுத்ததும் இல்லாமல் அதனுடைய IT wing தலைவரான டிஆர்பி ராஜாவையும் ஒரு புடி பிடித்துள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள். இருநூறு ரூபாய்க்கு மாரடிக்கிற கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்டதான் திமுக IT wing. இதில் trb raja தான் தலைவர். டிஆர் பாலுடைய மகன் trb raja தான் இதனோட ஐடி விங்கோட தலைவர். இந்த புகைப்படத்தில் இருப்பவர் ராஜினி, ஈரோடு கிழக்கு மாவட்ட தலைவர். பிஜேபியின் ஈரோடு கிழக்கு மாவட்ட தலைவர் தான் ராஜினி. இவர் தான் அண்ணாமலையோட இந்த புகைப்படத்தை எடுத்திருந்தார். இந்த புகைப்படத்தினுடைய முகத்தை லேசாக மாற்றி அதுதான் நிகிதா என்று குறிப்பிட்டு பிஜேபியோட தலைவர், பிஜேபியோட தலைவரோட நிகிதா இருக்கும் புகைப்படம் என்று ஒரு போட்டோவை இந்த seepu senthil, அண்டா செந்தில் வெளியிட அதை trb raja மொத்தமாக பிடிச்சிக்கிட்டு அதை டோட்டலாக IT wing மூலமாக வெளியிட்டாங்க. அந்த வீடியோவுக்கு பதிலடியாக பிஜேபியும் இது யார் என்பது சொல்லி இது வெளியிட்டாங்க. அந்த ராஜினி என்பவர் seepu senthil மேலே ஈரோட்டில் இப்போ வழக்கம் தொடர்ந்துருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த புகைப்படத்துக்கு உண்டான கேள்வியை அண்ணாமலையிடம் முன்வைக்க முன்வைத்த செய்தியாளர்களிடம் அண்ணாமலை அவர்கள் காட்டமாக, தெருவில் எந்த நாய்கள் செத்தாலும் திமுக நாய்கள் இப்போ கொக்கரிக்க தொடங்குவது என்னை பார்த்துதான் என்று அண்ணாமலை காட்டமாக பதில் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்துல அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை. எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினானா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை எலி செத்தால்.
இந்த நாயில எலி செத்தாலும் கூட.
அடுத்து இன்னொன்னு ஆச்சரியம், ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க. ஆனா ஏர்போர்ட்ல என்ன பெட்டி கடையானே, அது டிஆர்பி ராஜாக்கு வெளியே இருக்கிற மாதிரி வெத்தலை கடையா? கத்தி எடுத்து, ஏ நான் திமுக பேட்டரவுடி வந்திருக்கேன், நான் தான் கிளை தலைவர், நீங்க பத்து ரூபா கொடுக்கலனா அது கொலை அறுத்துருவான்னு சொல்ற காலமானே. ஏர்போர்ட்டுக்குள்ள போய், டே நான் அண்ணாமலை ஆள் வந்திருக்கேன், இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்டை ரவுடி, நீ வந்து பத்து ரூபா நான் கொடுக்கலனா அப்படின்னு. என்னன்னே கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டுல எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை, தமிழ்நாட்டுல எவன் போனா அண்ணாமலை, ஒரு போட்டோ அண்ணாமலை எடுத்துட்டா அண்ணாமலை, இதுதான். அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கண்ணா, என்னதான் நீங்க அதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.